உங்களுடைய பிரச்சனைகள் அவ்வப்போது தெரிய தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீங்கள் பேசிதான் நான் தீர்வு காண்பதெல்லாம் இல்லை, பேசாமலேயே இந்த பகுதி வளர வேண்டும். இது தொழில் நிறைந்த பகுதி. இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி அந்நிய செலவாணி ஈட்டி தரக்கூடிய நகரம், பல லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய நகரம். பல தொழில்கள் இருக்கின்றன. இதிலே டெக்ஸ்டைல் தொழில் இருக்குது, பனியன் உற்பத்தியாளர் இருக்குது, அதே மாதிரி ஏற்றுமதியாளர் சங்கம் இருக்காங்க. இப்படி பல சங்கத்தின் மூலமாக பல லட்சம் பேருக்கு நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் சரி, வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் அவருடைய வாழ்வாதாரமே இந்த பகுதியிலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் எங்கள் பகுதியிலிருந்து கூட, என்னுடைய ஊரிலிருந்து கூட ரெண்டு பஸ் வந்து இங்கே இருக்கின்ற தொழில் சார்ந்த நிறுவனத்திற்கு ஆட்களை அழைத்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு திருப்பூர் நகரம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம் தொழில் நிறைந்த மாவட்டமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. பல பேருடைய வாழ்க்கையை வாழ வைப்ப, பல குடும்பங்களை வாழ வைக்கின்ற பகுதியாக இந்த பகுதி இருக்கின்றது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்றைய சூழ்நிலை நன்றாக இந்த தொழில் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற அந்த அதிபர் அவர்கள் ஐம்பது சதவீதம் வரி விதிப்பினால் இந்த தொழில் தற்போது சரிந்திருக்கின்றது. உடனடியாக என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். நான் பாரத பிரதமருக்கு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலும் முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலும் இங்கு இருக்கின்ற தொழில் அதிபர்கள் அவர்களுக்கு ஏற்பட்டுகின்ற பிரச்சனை குறித்தும் அறிந்து அதை கடிதத்தின் மூலமாகவும் மேலும் எங்களுக்கு தெரிந்த மத்திய அமைச்சர்கள் மூலமாகவும் கருத்தை சொல்லியிருக்கிறோம். என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறது, பாதிப்பிலிருந்து இவர்களுக்கு மீட்டெடுப்பதற்கு அரசாங்கத்தின் மூலமாக என்னென்ன உதவி செய்ய வேண்டும்.
திருப்பூரில் தொழில்துறையினருடன் EPS உரையாற்றிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.